ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சுட சுட மசால் வடை எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். நான் இப்போ வந்து வடை செய்கிறதுக்கு வந்து கடலை பருப்பு எடுத்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நாலு மணிக்கும் நல்லா ஊறிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த பருப்பை வந்து இப்படி நம்ம உடைக்கும் போது நல்லா டக்குன்னு உடப்பட்டுரும். மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு முந்நூறு கிராம் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம லீவ் டைமில் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்கிறனால பாதி வந்து ஈவினிங் வந்து டீ ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பாதி வந்து நம்ம ரசத்தில் போட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் ரச வடையாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் குவான்டிட்டி எடுத்துக்க. நீங்கள் வந்து பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்க அதுக்கு தகுந்தாப்புல மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய துண்டு பட்டை எடுத்துருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அதை எப்படி சின்னதாக தோல் எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இது கூட வந்து பச்சை மிளகு சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு பச்சை மிளகு சேர்த்து இதை பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இப்போ வந்து பருப்பு அரைச்சப்புறம் காஞ்ச மிளகாய் பொடியை தான் சேர்க்க போகிறேன், வத்தல் பொடி தான் சேர்க்க போகிறேன். அதனால் இப்போ பச்சை மிளகா சேர்க்கலை. இப்போ இதை வந்து பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மசாலா வந்து ஒன்றும் பாதியமாக இதை போல் உடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட இப்போ கடலை பருப்பு சேர்த்து அரைச்சிடலாம். கடலை பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஃபஸ்ட்டு வந்து தனியாக வச்சுக்கோங்க. அது வந்து அரைக்க வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பருப்பை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த முழு பருப்பை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்லாரி வெட்டி எடுத்துருக்கேன், அதையும் இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை ரெண்டையுமே சேர்த்துடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு மசாலாலாம் அரைக்கும் போது வந்து பூடு சேர்க்கலை. பூடு வந்து இதை மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்தா நல்லா இருக்கும். அதனால நான் ஃபஸ்ட்டு அதில் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூடு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சேர்க்குறதுனா மசாலாவில் சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது. அப்படி இல்லை இதை மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பச்சை மிளகா சேர்க்கல, காரத்திற்கு ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்குறேன். அப்புறம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அந்த உப்பெல்லாம் நல்லா வந்து செட் ஆகட்டும். நீங்கள் எந்த டைமில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த பருப்பை வந்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருக்கலாம். நம்ம வந்து வடை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெயும் சூடாயிட்டு இப்போ எப்படி தட்டுறேன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கையில் எண்ணெய் தேய்க்கிறேன்னா தேய்ச்சிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பாலித்தீன் கவர் வச்சுக்கோங்க. இப்படி லைட்டாக இதை மாதிரி ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், நமக்கு அந்த ஷேப்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இதை மாதிரி கையிலே வச்சு தட்டி ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும், ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். ஏன்னா உள்ளாடியெல்லாம் பருப்பு வேகணும். நம்ம வந்து ஹையில் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கரிஞ்சிரும் மேலெல்லாம். அதனால் மீடியமாக வச்சுட்டு பொரிச்செடுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய வடையாக போடலை, ஏன்னா ரச வடை போடுறதுக்காக வேண்டி. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா பெருசாக தட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது ஈவினிங் டீ ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தால் வடை வந்து ரொம்ப நிறைய வந்து ஒரே சட்டியில் போட்டுறாமல் கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க. அப்போ தான் நான் வந்து திருப்பி போடும்போது வந்து டக்குன்னு பொடிஞ்சு போகாது. இனி ஒரு சைடு வேகட்டும், வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து வடை வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையாக வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு பாருங்கள் நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள், நல்லா கலர் வந்துச்சு. இனி அடுத்த சைடு அதே போல் ரெடி ஆகட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் ரெண்டு சைடாக வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ரெடி ஆகிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டிஃபனு. இப்போ சூப்பராக வந்து டீ ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிட்டு இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.